அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
மெட்ரோபி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற AGASTYA JEEVANAADI BABU sir meet பண்ண வந்துடும். வார வாரம் நிறைய பலன்களும் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது. ஸோ நவம்பர் மாதம் பலன் வந்து இன்னைக்கு என்ன சொல்ல போறாரு ஐயா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு துல்லிய கணிப்பு, அதை பார்த்து நான் பயனடைகிறேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் போடும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது கேட்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஐயா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது 100% அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு ஒரு முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம், ஓகே, ம்,
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்,
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு. குரு உச்சத்துக்கு போகிறது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க.
ஆமாம், கோல்டு ரிங்
பத்துன்னு விழுந்து பாருங்க, அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாகச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம், Super sir. Sir, இந்த 12 ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது?
mithuna rasi, அதாவது பர்டிகுலராக மிருகசீ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அதே நேரத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய புனர்பூசம், இந்த மூணு நட்சத்திரமே வலுவான வழிகள் இருக்காது. எதிர்பார்த்ததில்லை, வேலைகள் விட்டுருவாங்க. வேலைகள் நல்லாயிருக்கும், ஆனால் வேலையில் ஒரு பணம் வராது, செலவுகள் அதிகமாகும். அது தேவைக்கேற்ற பணங்கள் இருக்காது, தேவைக்கேற்ற அதிகமான செலவுகள் உற்பத்தி ஆகிறதுக்கு நிலைமையில் ஏற்பட்டுரும். வழிமுறைகள்லாம் போகிறது எந்த வழியும் கிடைக்காது. செயல்முறைகள் எது செஞ்சாலும் அதில் வழிகள் இல்லாமல் போயிடும். பணங்கள் வந்து கையில் நிற்காது. அது இல்லாமல் சின்ன சின்ன குழப்பங்கள், மனசில் சஞ்சலங்கள், மனசில் எதுவுமே நோக்கம் இல்லை, வேறு ஊருக்கே போயிடலாம், வேறு வெளிநாட்டில் போய் தேடலாம், அங்கே போய் வழி வரலாம், அதுக்கான வழிகள் கிடைக்காது. காரணம், அது செவ்வாய் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ரணரோகு, உடலை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா சின்ன உபாதைகள் இருந்தால் உடனே டெஸ்ட் பண்ணிக்கோங்க, அது வழிமுறைகள் பாருங்கள். அது உடல் உபாதைகள் இருந்தால் பிரச்சனையாக்கும், பின்னாடி அது குழப்பத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் நேரங்கள் கரெக்டாக பார்த்து செய்யணும். எல்லா வேலையும் கவனமாக இருக்கிறதா இருந்தால் அந்த கவனமான இருந்து செயல்படுறது நல்லாயிருக்கும். இப்போ மிதுனத்துக்கு 6ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாய் போய் உட்காருது ஒரு வலுவானதில்லை. சுக்கிரன் 5ஆம் இடத்துலேருந்து பார்வையாக அந்த வழி பண்ணாலும் சளி சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, முட்டி கால் வலி, இது சம்மந்தப்பட்ட நோய்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு கண் பார்வை, கழுத்து தண்டு, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, இடுப்பு கிழ காலில் அவங்களுக்கு பர்டிகுலராக அந்த இடுப்பு சம்மந்தப்பட்ட இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பிராணாயாமம், யோகா இதெல்லாம் அவங்க பண்ணணும். கொஞ்சம் வந்து பாடியை வந்து கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ் பண்ணி செயல் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் சிவன் பிரதோஷத்துக்கு தேன் கொடுக்கணும், இல்லைன்னா பிரதோஷத்துக்கு இளநீர் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது நல்லது, பால் கொடுத்தாலும் நல்லது. வரக்கூடிய எண்ணங்களிலிருந்து இந்த பிரச்சனையை விலகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொன்னார்.
சிறப்பு.